இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தால் சவுதி அரேபியா தலையிடுமா? பாகிஸ்தான் அமைச்சர் சொன்ன அதிரடி தகவல். பஹல்காம் தாக்குதலுக்குப் பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு மீண்டும் பதற்றமா இருக்கு. இந்த நேரத்துல பாகிஸ்தான் சவுதி அரேபியா கூட ஒரு புது பாதுகாப்பு ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. இதுல என்ன விஷயம்னா, ஒரு நாட்டு மேல தாக்குதல் நடந்தா அது இன்னொரு நாட்டு மேல நடந்த தாக்குதலா கருதப்படும்னு சொல்றாங்க. அப்ப இந்தியா பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துனா சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு உதவியா வருமா? பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கிட்ட கேட்டப்போ, நிச்சயமா இதுல சந்தேகமே இல்லைன்னு சொல்லியிருக்கார். இந்த ஒப்பந்தம் நேட்டோ ஒப்பந்தம் மாதிரி கூட்டு பாதுகாப்புக்கானதுன்னு தெளிவா சொல்லியிருக்கார். ஆனா இது தாக்குதலுக்கான ஏற்பாடு இல்லை, பாதுகாப்புக்கானது மட்டும்தான். மிரட்டுற நாடுகளுக்கு இது ஒரு எச்சரிக்கைன்னு அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். இந்தியா சவுதி அரேபியா உறவு நல்லா இருக்கும்போது இந்த புது ஒப்பந்தம் இந்தியாவிற்கு சவாலான விஷயம்தான். எல்லா நாடுகளும் பாதுகாப்பை பத்தி யோசிக்கும் இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் உறவுகளை எப்படி மாத்தப் போகுதுன்னு பார்க்கலாம்.